ஹை guys, இஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் ஒன்று சேல் வந்திருக்கு அதை பற்றின details தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கார் பட்டனை பண்ணி subscribe பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்க icon க்ளிக் பண்ணி ஆளுங்கா நோட்டிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷன் வந்துடும் நம்பா கூடிய ட்ராக்ஸோட நேம் மஹேந்திரா யுவா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரீஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட புக்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நியூ டயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்றதுல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியை பார்த்திங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு பத்து எழுவத்தி ஒன்று எழுவத்தொன்று உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சினா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹாண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்